ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசரசே நமசரசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 710வது நாமாவளி சம்பிரதாயேஸ்வரி.
ஸம்ப்ரதாயேஸ்வரி சாத்வி குருமண்டலரூபிணி.
முதல்ல சாஸ்திரமயின்னு ஒரு நாமாவளி பார்த்தோம். அந்த சாஸ்திரம்ங்கிறது உரிமையை நிலைநாட்டுகிற நாமாவளி, அரச கட்டளை அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி இந்த சம்பிரதாயேஸ்வரி, ஈஸ்வரினா தலைவின்னு அர்த்தம். சம்பிரதாயங்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு ஒரு நாமாவளி சொல்கிறோம். நான் சம்பிரதாயம்னா என்னென்னா குல வழக்கம்னு சொல்லலாம். இது மிகப்பெரிய உபாசனை ரகசியம் சார்ந்த ஒரு நாமாவளி. இந்த வழக்கங்கள்லாம் இப்போ இருக்கா, வழக்கொழிந்து போயிடுத்தாங்கிற உண்மையை அனுபவம் தான் சொல்லணும், இல்லை அம்பாள் தான் அதை அறிவிக்கணும். அந்த மாதிரி இருக்கு. என்னன்னா 7 தலைமுறைக்கு ஒரு குடும்பம் ஒரே இடத்துல இருக்கணும். ஒரே இடம் மாறக்கூடாது இந்த குடும்பம். சம்பிரதாயம்னா அந்த காலத்தில் ஒரு கலை சொல்லுது. கலை சொல்லுன்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து அந்த கேஸ் என்னாச்சு அப்படின்னு ஒரு வக்கீல் கேட்டார்னா வழக்குன்னு அர்த்தம். அதே ஒரு டாக்டர் கேட்டார் அப்படின்னா நோயாளின்னு அர்த்தம். அப்படிதானே? அப்போது இந்த கேஸ் அப்படிங்கிற வார்த்தை இடம் சார்ந்து பொருள் மாறுபடுகிறது. அந்த மாதிரி கலை சொற்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட ஆகமங்களில் இல்லை வழக்கில் அந்த பின்பற்றவா தனக்குன்னு ஒரு ரகசிய குறியீட்டு சொற்களை வைத்திருக்கிறார்கள். அந்த ரகசிய குறியீட்டு சொற்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ரகசியம் தெரிஞ்சவாளுக்கு மாத்திரம்தான் சொல்லுவாள். 5 எழுத்துன்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். எது 5 எழுத்து? ந ம சி வ ய, இது 5 எழுத்துன்னு யார் சொன்னா? வேற 5 எழுத்தும் இருக்கலாம், அப்புறம் 5 எழுத்துன்னு தான் சொல்லுவாள். அது ரகசியம். அது என்ன, எந்த 5 எழுத்துன்னு சொல்ல மாட்டா.
நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இது அப்படின்னு, அப்படின்லாம் இல்லை. அந்த மாதிரி சம்பிரதாயங்கிறது ஒரு கலைச்சொல், ஒரு சூட்டு சொல். அந்த சூட்டு சொல் வந்து 7 தலைமுறை, நானே ஞாபகம் வச்சுக்கோங்க, 7 தலைமுறை. இந்த கலைச்சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா 7 தலைமுறை. இந்த 7 தலைமுறைக்கு ஒரு ஆற்றுல ஒரு விக்கிரகம் வச்சு பூஜை பண்ணுறா அப்படின்னா அவாதான் சம்பிரதாயேஸ்வரின்னு சொல்லலாம். அந்த 7 தலைமுறைக்கு எப்படி பூஜை பண்ணுவான்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கண்ணா. சைவத்தில் சொல்கிறேன். என்னென்னா, சிவபெருமான் ஒரு பக்தன் அவன் கனவுல தோன்றி சிவபூஜை பண்ணணும்னு ஆசைப்படுறான். குளத்துல மூழ்கி ஒரு லிங்கத்தை எடுத்துக்கிடான்னு சொல்கிறார். கனவுல கண்டது நினைவுல பலிக்குது. அது மாதிரி குளத்துல முழுகிறா. ஏன்னு பார்த்தா ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்தை எடுத்துன்னு போய் பூஜை பண்ணு அப்படின்னார். யாருக்கிட்ட குருவாக கற்றுக்கிறது, சிவபூஜை யாருக்கிட்ட கற்றுக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு பேர் சொல்கிறார் சாமி. அந்த மாதிரி அந்த பேரை எடுத்துட்டு அந்த சிவலிங்கத்தை எடுத்துட்டு வந்து பூஜை பண்ணுறா. அதுதான் நான் சொல்கிறது 600 வருடங்களுக்கு முன்னால் நிகழ்ந்த ஒன்று. அந்த 600 வருஷமாக ஒரு சிறிதும் மாறுபடாமல் அதே சிவலிங்கம் இன்னும் அந்த மடாலயத்தில் இருக்குது. அதுதான் அவ பூஜை பண்ணுறா. அந்த மாதிரி உள்ளவாளுக்கு சம்பிரதாயம்னு பேர். 7 தலைமுறை தாண்டி வரணும். அது 7 தலைமுறை தாண்டி தான் சம்பிரதாயம்னு ஆகும். அதே சிவலிங்கம் இருக்கு, இன்றைக்கும் அதுக்கு பூஜையெல்லாம் நடக்கிறது. அது என்ன, அவர் என்ன மூல சன்னிதானம் என்ன சொல்லி பூஜை பண்ணாரோ அதே மந்திரத்தை தான் சொல்கிறா. அதே மாதிரி வழக்கம்தான் இது 7 தலைமுறை சொல்கிறோம். 7 தலைமுறையாக ஒரு ஆற்றுல ஒரு விக்கிரகம் வச்சுருப்பா சில பேர். இது வந்து ஒரு கலைச்சொல். அந்த கலைச்சொல்லுக்கு விளக்கம் கொடுக்குறேன் நான். வந்து அம்பாள் விக்கிரகமாக இருக்கும். இல்லைன்னா சில பேர் யந்திரம் வச்சுருப்பா, சீச்சக்கரம். சில பேர் ஸ்படிகம் வச்சுருப்பா. பரம்பரையாக வரும் அது, 7 தலைமுறையாக வரும். அந்த 7 தலைமுறை ஒரே மாதிரி பூஜை பண்ணுவாள். அதுதான் அதனுடைய சிறப்பு. ஒரே மாதிரி பூஜை, ஒரே மாதிரி மந்திரம், அப்படியே அது விடாமல் அப்படியே வம்சம் வம்சமாக யாராவது ஒருத்தர் வந்துட்டே இருப்பா. இதில் என்ன சிறப்புன்னு கேட்குறேளா? ஒரு தலைமுறை 2 தலைமுறை இருந்தாலே வறுமையினால் இடம்பெயரலாம், அந்த சாமி பலன் இல்லாத போகலாம், இந்த விக்கிரகம் மாறுபடலாம், இதெல்லாம் மாறிடும், செதஞ்சிரும். ஒரு காலத்தில் ஒருத்தர் ஓஹோன்னு பூஜை பண்ணி இன்னொரு காலத்தில் அதுக்கு பூஜையே இல்லாமல் போகலாம். அந்த மாதிரிலாம் இருக்காது. 7 தலைமுறைக்கும் செம்மையாக காப்பாற்றிருப்பா. அப்படின்னு 7 தலைமுறையை காப்பாற்றக்கூடிய பண்பு யாருக்கு இருக்குன்னா அம்பாளா பிச்சை போடுவா. ஏன்டா கவலைப்படுற, நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டா 7 தலைமுறைக்கு சுத்துது. அந்த 7 தலைமுறைக்கும் அது இருந்துகிட்டே வரும். அந்த விக்கிரகத்தை மாற்ற மாட்டா, பூஜை முறைகளை மாற்ற மாட்டா. அவளுக்கு நேரடியாக அம்பாலே விதிச்சிருப்பா அந்த முறையை. வேற யாரும் அந்த முறை வந்து உலகத்தில் நடைமுறையில இருக்காது.
மற்றவ அதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டா. அது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ராத்திரி 12 மணிக்கு பூஜை பண்ணுற வழக்கம் திருவங்காட்டில் ஒண்டி தான் இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை. அகோரமூர்த்திக்கு 12 மணிக்கு பூஜை பண்ணுறோம். கோரப்பூசைன்னு பேர் அதுக்கு. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? ஆவுடையார் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் சாத்த ஒரு மேடையில் கொட்டி நைவேத்தியம் பண்ணுவோம். அது அந்த ஊரில் தான் இருக்குது, வேறு எந்த ஊர்லேயும் இல்லை. அந்த மாதிரி குல வழக்கம் அப்படின்னா ஒரு குலத்திலே இருந்து மற்றவர்களிடத்து அது இல்லாமல் இருக்கும், அவர்கள் சிறப்பாக இருப்பார்கள். இதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரச பரம்பரையில் எடுத்துட்டு பூஜை பண்ணுறவா இருக்கா, சில பாரம்பரிய குருன்னு சொல்லுவா அவளை. வர்க்கானாம் பிராமணோ குருகோ, அனைத்து வர்ணங்களுக்கும் குருவாக இருப்பா. அந்தணர்களில் ஒரு மாதிரி அந்த மாதிரி ஒரு வகையினர் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் தன் அந்த குருத்துவம் குலையாமல் இருக்கிறதுக்கு அம்பாள்கிட்ட உறுதியை வாங்கி அம்பாலேயே உத்தரவு கேட்டு அதில் பிரதிஷ்டை பண்ணியிருப்பா. அந்த விக்கிரகம் அவள் ஆற்றுல தான் இருக்கும். அதுதான் விஷயங்க. கோயில் 2000 வருஷமாக இருக்கிறது சிறப்பு இல்லை. ஒரு குடும்பம், ஒரு சன்னியாசி 27 தலைமுறையாக 80 தலைமுறையாக காப்பாற்றுறான்னா குரு அவளுக்கு தெய்வீக அனுகிரகம் இருக்குது, காப்பாற்றுறான்னு. ஒரு குடும்பத்தில் இருக்கிறவாளை யோசிச்சு பாருங்க. 7 தலைமுறையாக இருக்கா, தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, அவள்லாம் மாறுபடாமல் அந்த இல்லறத்தில் இருக்கிறவா, அதில் ஒருத்தருக்கு பட்டம் வந்துட்டே இருக்கும், அவள் பூஜை பண்ணுவா, அதை ஒத்துன்னு இருப்பா, அதை பண்ணிட்டு வரும். அந்த மாதிரி இந்த சம்பிரதாயேஸ்வரிங்கிறது என்னன்னா, மறைமுகமாக என்ன அர்த்தம் அப்படின்னா, 7 தலைமுறைக்கு க்ஷேமத்தை பண்ணும்னு அர்த்தம். அப்போ 21 தலைமுறைக்கு க்ஷேமத்தை பண்ணாதான்னு கேட்காதே, அனந்த தலைமுறையாக இருந்தாலும் அதை ஃபாலோ பண்ணுறவளுக்கு இது கேட்கும். இதில் என்ன சொல்ல வரேன், இந்த சம்பிரதாயேஸ்வரிங்கிறதுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அம்பாள் ஒரு ரகசியத்தை சொல்லிட்டு போவா, அதை அவள் பூஜை முறையில் பின்பற்றுவா. அந்த ரகசியம் அந்த அந்த தலைமுறை கொண்டி தான் வரும், அடுத்தவா பூஜை பண்ணால் வராது. இளநியை வச்சு பூஜை பண்ணு அப்படின்னு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அம்பாள் சொல்லிட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னால் அந்த அவளுக்கு மாத்திரம் அந்த தலைமுறையில் உள்ளவா மாத்திரம் இளநியை வச்சு நிவேதியம் பண்ணிட்டு வருவா. அவளுக்கு அந்த இளநியை வச்சு நிவேதியம் பண்ணால் சமஸ்த க்ஷேமமும் கிடைக்கும். அதை பார்த்துட்டு நான் எங்காத்துல வந்து பண்ணி வச்சா அது நடக்காது. அது மாதிரி பத்ததியில் வேறு எங்கேயாவது இருக்கா, அந்த சாஸ்திரங்கள் பிரமாணத்தில் இருக்கான்னா அதுவும் இருக்காது, அதுவும் இருக்காது. அந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணுற வழக்கம் இருக்காது. அப்போ அவளுக்கு மாத்திரம் எப்படி சொல்லுவோம், சாமி நேரடியாக பேசிடுவோம். அப்படி சாமி நேரடியாக பேசி அதுக்கு அனுபவ சாத்தியத்தை கொடுத்துருக்கோம். அது இளநீ நைவேத்தியம் பண்ணேன்னா அன்றைக்கி அவள் ஊர்லேயே அவளுக்கு சொந்தமாகவே இடம் இருந்திருக்காது. அவள் அந்த அம்பாள் வந்த காலத்தில் நிலத்துக்கு சொந்தக்காராளாக இருந்திருக்க மாட்டாள். அம்பாள் வந்து அதுக்கப்புறம் அது க்ஷேமமாக இருந்து அவளுக்குள்ள வம்சம், அவளுக்குள்ள அந்த வம்சமும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஆண் வாரிசு இருந்துகிட்டே இருக்கும் அவள் ஆற்றுல. அந்த இந்த சம்பிரதாயேஸ்வரின்னு சொல்கிற இல்லையோ, இந்த மாதிரி குல இதில் பூஜை பண்ணுறவா எடுத்துக்கிறா அப்படின்னா அவளுக்கு அந்த பரம்பரையாக அந்த பண்பும் வரும். 7 தலைமுறைக்கு ஒருத்தனுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு உறுதியை யார் சொல்ல முடியும்? அம்பாளை தவிர யாருமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட 7 பிறவிக்கும் நன்மையை செய்யக்கூடிய ஒரு பரம்பரை இல்ல வழிபாட்டு முறையினுடைய கலைச்சொல் இந்த சம்பிரதாயேஸ்வரி. இந்த சம்பிரதாயேஸ்வரி அப்படிங்கிற நாமாவளி நம்ம சொன்னோம்னா 7 தலைமுறை குறைந்தபட்சம் நான் சொல்றது. அது ஆயுசு முழுக்கமே நல்லது பண்ணக்கூடிய வன்பு, அதை இழுத்துட்டே போகும். அம்பாள் நினச்சா எத்தனை காலம் வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு சலாசனம், ஒரு சின்ன விக்கிரகம், அந்த சின்ன விக்கிரகத்தில் அம்பாளே சொல்லியிருப்பா, அது உள்ளே இருக்கேன்னு சொல்லியிருப்பா. அதை நகர்த்தி வச்சா கூட, அந்த அம்பாள் நகர்த்தி வச்சாலோ இல்லை சம்பிரதாயத்தை மாற்றி வச்சாலோ இல்லை அவளுடைய மந்திரங்கள் அவள் சொன்னக்கூடிய செயல்பாடுகளை வச்சாலோ, அப்போ இந்த இடம் எதை குறிக்கிறதுனா அம்பாளுடைய அனுகிரகத்தினால பிரதிஷ்டை பண்ணப்பட்ட விக்கிரகம், அந்த விக்கிரகத்தில் சொல்லப்பட்ட பூஜை, அந்த பூஜையின் வழியே அம்பாள் அனுகிரகத்தை பெறுவதற்கான அனுபவ சாத்தியப்படுத்துவதற்கான ஒரு செயல்முறையை குறிக்கின்ற கலைச்சொல். அந்த கலைச்சொல் அம்பாளே தான் சொல்லுவாள். அந்த அம்பாள் நேரடியாக சொல்கிறதுனால சம்பிரதாயேஸ்வரி அப்படின்னு இதுக்கு பேர். இது அங்கங்கே இருக்குது. இன்னும் பூஜை பண்ணுறவா, பரம்பரையாக பூஜை பண்ணுறவா இருக்கா, தலைமுறை தலைமுறையாக ஒரே அம்பாளை. அவள் வழக்கில் தான் பூஜை பண்ணுவானா, வழக்கில் தான் பூஜை பண்ணுவாள். அந்த வழக்கை கூட மாற்ற மாட்டாள். அது மாதிரி வரும். அது மாதிரி அவள் சொல்கிறது பலிக்கும், அவள் குடும்பமும் க்ஷேமமாக இருக்கும். அம்பாள் அப்படின்னா காப்பாற்றுறவ. ஒரு தலைமுறை நாம் நமக்கு நன்மை பண்ணுறதோடு இல்லாமல் நம்ம அதுக்கப்புறம் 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 7 தலைமுறைக்கு போகிறதுனா எவ்வளவு வல்லமை என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நாமாவளியை சொல்லி வழிபாடு பண்ணினால் வாரிசு 7 தலைமுறைக்கும் நன்மை, ஒரு குடும்ப ஒற்றுமையை தரக்கூடிய அற்புத நாமாவளி, இறை அருட்காட்சியை பெற்று தரக்கூடிய நாமாவளி. சொல்லி பயன்பெறுவோமாக. அயந்தர்மகா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.